Good morning students. முதல் நிலை நிலத்தை வந்துட்டு கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்கள் தானே முதல் நிலையா வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. அப்போ என்னென்ன கண்டங்கள் வந்துட்டு இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். அதாவது புவியில உலகத்துல மொத்தம் எத்தனை கண்டங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்கள். அப்போ கண்டங்கள் எத்தனை இருக்கு, பெருங்கடல்கள், இதுதான் வந்து முதல் நிலையா வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க, முதல் நிலை வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கண்டங்கள் ஏழு, பெருங்கடல்கள் ஐந்து. இதுதான் வந்து இந்த பூமியில இருக்கிறது மொத்தம் கண்டங்களும் பெருங்கடல்களும். அப்போ என்னென்ன கண்டங்கள் பாருங்க. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசிய கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், ஆஸ்திரேலியா கண்டம், அண்டார்டிகா கண்டம். இதுல இந்த மொத்த கண்டங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு. பாருங்க, அண்டார்டிகா ஒன்று, ஆஸ்திரேலியா இரண்டு, ஆசியா மூன்று, ஐரோப்பா நான்கு, ஆப்பிரிக்கா ஐந்து, வட அமெரிக்கா ஆறு, தென் அமெரிக்கா ஏழு. அப்போ மொத்தம் எத்தனை கண்டம்? ஏழு கண்டம். அப்போ கடல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடல்கள் ஐந்து. என்னென்னு பாருங்க. அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், இன்னொன்று வந்து ஆர்டிக் பெருங்கடல். பாருங்க, ஆர்டிக், அண்டார்டிக், பசிபிக், தென் பெருங்கடல், இந்திய பெருங்கடல். அதே மாதிரி பாருங்க, அதாவது நாம எப்படி படிச்சோம், பூமி வந்துட்டு இப்போ பூமி வந்துட்டு எப்படி இருக்குது, கோள வடிவத்தில் இருக்குதுன்னு பார்த்தோம். ஏன் பாருங்க, பசிபிக் பெருங்கடல் இங்கேயும் இருக்குது, இங்கே அங்கேயும் இருக்குது. அப்போ இது ரெண்டும் இந்த கார்னரும் அந்த கார்னரும் ஒன்னா சேர்ந்தா ஒரு பால் வந்துட்டு, இப்போ நல்லா நீங்க கட் உங்களுடைய கட்டை விரல் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுங்க. அதை அப்படியே போய் சுண்டு விரல் போய் சேர்த்தீங்கன்னா அப்போ அது அப்படியே ஜாயிண்ட் ஆகுது இல்லையா? அதே மாதிரிதான் எப்படி வந்துட்டு இந்த பெருங்கடலும் அந்த பெருங்கடலும் வந்துட்டு ஒரு பால் ஷேப்ல நீங்க கொண்டு போனீங்கன்னா, ஒரு கோள வடிவத்துல கொண்டு போனீங்கன்னா, அப்போ அந்த பசிபிக் பெருங்கடல் அந்த பக்கம் கலக்கு இல்லையா? அதுதான் இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படி என்ன பசிபிக் பெருங்கடல் இந்த பக்கமும் இருக்கு இந்த பக்கமும் இருக்குதுன்ற மாதிரி பார்க்கக்கூடாது. அப்படியே இந்த மேப்பை வந்துட்டு நீங்க அப்படியே ஒரு பால் ஷேப்ல மடிச்சு ரவுண்ட் பண்ணீங்கன்னா பசிபிக் பெருங்கடல் அந்த பக்கம் ஜாயிண்ட் ஆகுது இல்லையா? அதுதான் இந்த பக்கம் பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. அப்போ மொத்தம் எத்தனை கண்டங்கள்? ஏழு கண்டம், ஐந்து பெருங்கடல்கள். இதுதான் வந்து முதல் நிலை நிலையத்துல வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. தேங்க்யூமா.